அனைவருக்கும் வணக்கம். kallakurichi கள்ளச்சாராய பிரச்சனை இன்னும் ஓஞ்சபாடு இல்லை. இன்னமும் அந்த மரண ஓலம் ஓயவே இல்லை. தொடர்ந்து இறந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட ஒருவர் மூளைச்சாவு அடைந்திருக்கிறார். ரொம்ப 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 கோரமான ஒரு சம்பவம் இது. யாராலும் மறக்க முடியாத, மன்னிக்க முடியாத ஒரு பெருங்குற்றம். நிச்சயமாக இது அதிகாரிகளுடைய அலட்சியத்தால் நிகழ்ந்த ஒன்றுதான்ங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது சார்ந்து நிறைய திரை பிரபலங்கள் இன்றைக்கி அவர்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமான ஒரு பதிவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நடிகர் சூர்யா, அண்ணன் சூர்யா அவர்களுடைய பதிவு மிக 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 தெளிவாக, மிக திருத்தமாக, மிக தைரியமான ஒரு பதிவு அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த 20 ஆண்டு கால ஆட்சியில் எந்த அவங்க டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு ஆட்சியுமே பாரபட்சம் இல்லாமல் விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. இது மக்கள் மீது அரசு நிகழ்த்துகின்ற மிக கொடிய வன்முறை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் மதுவிலக்கு மதுவிலக்குங்கிறத வெறும் தேர்தல் பிரச்சாரத்தில் மட்டும் பேசுகின்ற ஒரு பேசு பொருளாக மட்டும் இந்த திராவிட கட்சிகள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு வாதத்தை மிக ஒரு கடினமான ஒரு வாதத்தை எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் முன்வைத்ததற்காக நம்ம முதல்ல அண்ணன் சூர்யா அவர்களுக்கு ஒரு பெரிய சல்யூட். அதை தாண்டி எப்பொழுதும் போல எல்லா பிரச்சனைகளுக்கும் GV Prakash Kumar, music director GV Prakash அவர்கள், விஷால் அவர்கள், சித்தார்த் அவர்கள் போன்றவர்கள்லாம் தொடர்ந்து குரல் கொடுப்பார்கள். இது போன்ற பிரச்சனைகளுக்கு நடிகர் ஒரு பெரிய நட்சத்திர இடம் அந்தஸ்துடைய ஒரு நடிகர்கள் குரல் கொடுப்பது என்பது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அவர்களுக்கு அது பெரிய அழுத்தங்கள் எல்லாம் இருக்கும். நாளைக்கு அவர்கள் படம் ரிலீஸ் ஆகிறப்போ ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும் நிறைய. அதுவும் ஆளுங்கட்சிக்கு எதிராக குரல் கொடுப்பது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. ஸோ அதனால் நிச்சயமாக அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றி சூர்யா சார், ரொம்ப நன்றி விஷால் சார், ஜிவி பிரகாஷ் சார். வேறு எந்த நமக்கு நம் கவனத்திற்கு வராத நடிகர்கள் யார் இதற்கு ஆதரவாக எதிராக குரல் கொடுத்திருந்தாலும் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதே சமயத்தில் எதிர்க்கட்சிகளினுடைய செயல்பாடுங்கிறது உண்மையிலேயே ரொம்ப வருத்தமளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நேற்று அவங்க பதாகைகளை தாங்கி கொண்டு நேற்று சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு போனாங்க. சபாநாயகர்கள் அவர்கள் அவங்கள அனுமதிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வெளிநடப்பு பண்ணாங்க. இன்னும் சொல்லப்போனால் எதிர்க்கட்சி அவை தலைவரை கைது பண்ணவும் முற்பட்டாங்க உதயகுமார் அவர்களை. அது திரு edapadi palanisamy அவர்கள் ரொம்ப கடுமையான வாதங்கள் எல்லாம் முன்வைத்தார். மாவட்ட ஆட்சியர் பேசின காணொலி எல்லாம் காட்டினாங்க. இதுதான் எதிர்க்கட்சியினுடைய ஒரு வேலையாக செயலாக இருக்க முடியும். அதை மிகச் சிறப்பாக செய்தார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நீங்கள் தொடர்ந்து சட்டமன்ற கூட்டத்தொடரை புறக்கணித்து வருவது என்பது எந்த வகையிலும் யாருக்கும் பயனற்ற ஒன்றாக இருக்கும். இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு திரு நம்மளுடைய சபாநாயகர் அவர்கள் ரொம்ப குறிப்பாக ஒன்று சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக உங்களை இதை சார்ந்து கேள்வி எழுப்ப அனுமதிக்கிறோம், ஆனால் கேள்வி நேரம் வரை வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் காத்திருங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதுக்கும் காத்திருக்காமல் உடனடியாக நீங்கள் அவையை முடக்கும் வகையில் நீங்கள் உடனே வெளிநடப்பு செஞ்சிட்டீங்க. ஆனாலும் பெரும்பான்மை திராவிடம் டிஎம்கே அரசு அவங்க தொடர்ந்து அவங்க அவையை நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. நாங்கள் அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நீங்களும் அதே வாதத்தை முன்வைக்கிறீங்க. உங்களை மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக நாங்கள் ஆளும் கட்சியினுடைய தவறுகளை கவனித்துக் கொண்டிருக்கிறோம். அது சார்ந்து சுட்டிக்காட்டி கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கி விழுப்புரத்தில் 22 பேர் செத்ததுக்கு அப்புறம் இந்த மரணம் ஏற்புடையது அல்ல. நீங்கள் நம்மளுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பதவி விலகணும்னு சொல்லி கோஷத்தை முன்வைக்கிறீங்க. அது உங்களோட தரப்பிலிருந்து நீங்கள் வைக்க வேண்டிய ஒன்று தான். நிச்சயமாக அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதே நேரத்தில் நீங்கள் கேள்வி நேரம் வரை நீங்கள் வெயிட் பண்ணி காத்திருந்து உங்களுடைய தரப்பு கேள்விகளை நீங்கள் வைத்து அதற்கான பதில்களை நீங்கள் ஆளுங்கட்சியிலிருந்து வாங்கி நீங்கள் அதுதான் எங்களுக்கு பொதுமக்களான எங்களுக்கு இன்னும் பயனுள்ள ஒன்றாக இருக்குமே தவிர, நீங்கள் பொசுக்கு பொசுக்குன்னு இப்படி நீங்கள் சட்டமன்றத்தை முடக்கும் வகையில் செய்யக்கூடிய வேலை வந்து யாருக்கும் பயனற்ற ஒன்று. நீங்கள் முற்றும் முழுதாக ஒரு நாளைக்கு சட்டமன்றம் நடக்கிறது ஆகிறதுக்கான செலவு, இதுக்கான நேரம், திரும்ப வந்து இதுங்க மறுபடியும் மறுபடியும் அதை ஒத்தி வைக்க வேண்டிய கட்டாயம், இந்த கேள்வியில் இன்னைக்கு எழுப்ப வேண்டிய கேள்வி, இதெல்லாம் விரயம் தானே, எல்லாம் விரயமாக வீணாக போயிடுச்சு. நீங்கள் சட்டமன்றத்தில் இருந்து கேள்வி எழுப்பி அதன் மூலமாக ஒரு மக்களுக்கு ஒரு தீர்வை பெற்று தந்தீர்களே ஆனால் அது நல்லது. நீங்கள் இதை முற்றும் முழுதாக அரசியலாக்கி நீங்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான ஒரு அரசியல் ஒரு போராக மட்டும் இதை நீங்கள் நிகழ்த்தி கொண்டிருப்பது எந்த வகையிலும் மக்களுக்கு நீதியை பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக இருக்காதுங்கிறத நீதி உங்களுக்கு எதிர்க்கட்சியான உங்களுக்கு நன்றாக தெரியும். அதை பொதுமக்களான எங்களுக்கும் தெரியும். நாங்கள் உங்களையும் சேர்த்து தான் கவனிச்சிட்டு இருக்கிறோங்கிறத எதிர்க்கட்சிகள் மனதில் வைத்துக்கொண்டு இன்னும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆளுங்கட்சியினுடைய இந்த ஆஃப்டர் போஸ்ட் எஃபெக்ட் ஆக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் நீங்கள் கோட்டை விட்டு விட்டீர்கள்ங்கிறத எந்த ஒரு மாற்று கருத்தும் யாருக்கும் இல்லை. விழுப்புரத்தில் சம்பவம் நடந்ததுக்கப்புறம் அது பக்கத்து மாவட்டத்திலேயே இன்றைக்கி இவ்வளவு பெரிய பேரிழப்பு, 50 பேர் சாகிறதுங்கிறது வந்து மிக சாதாரணமான விஷயம் இல்லை. ஒரு இயற்கை மிகப்பெரிய இயற்கை பேரிடர் வந்தால் கூட 50 பேர் சாக முடியாது. அதுவும் ஒரே ஊரை சேர்ந்த 50 பேர் இறப்பது என்பது ஏறக்குறைய ஒரு ஊரையே சூறையாடி விட்டார்கள். இன்றைக்கி இது போன்ற கிரிமினல் நீங்கள் இது மிக நெருக்கமான உடந்தையாக காவல்துறையினர் இல்லைன்னா நீங்கள் ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்திற்கு இவ்வளவு டன்ஸ் ஆஃப் எத்திலனை நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணி அதை இவ்வளோ மாநிலங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதெல்லாம் வந்து அவ்வளோ சாதாரணமாக நடந்திருக்க வாய்ப்பில்லை. இதை சார்ந்து மிக கடுமையான ஒரு மிக ஆழமான ஒரு அறிக்கை தயார் செய்யப்பட வேண்டும். இது சார்ந்து இருக்கக்கூடிய இதில் இன்வால்வ் ஆகிருக்கிற எல்லா அரசியல்வாதிகள், அதிகாரிகள் தண்டிக்கப்பட வேண்டும். அதுதான் உண்மையிலேயே நீங்கள் எங்கள் ஆளுங்கட்சியான நீங்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நீதியாக இருக்குமே தவிர, சும்மா பேருக்கு இந்த நேரத்துக்கு ஆளுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்துட்டோம், மக்களுடைய வாயை அடைத்து விட்டோம், எல்லோரும் கஷ்டப்படுறவங்க தான் சாராயம் குடிப்பான், அதனால் அவன் அதுக்கு மேலே பேச மாட்டாங்கிற எண்ணத்தோடு நீங்கள் இருந்துவிடக்கூடாது. ஏன்னா இன்னும் ஒரு வருஷத்தில் உங்களுக்கு சட்டமன்ற தேர்தல் வருது, அது உங்களுக்கு நல்லா தெரியும். அது சார்ந்து நீங்கள் நிச்சயமாக ஆக்ஷன் எடுப்பாங்க. உண்மையிலேயே தமிழக முதல்வர் அவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற அக்கறை கண்கூடாக எங்களுக்கு தெரிகிறது. ஆனால் அதில் ஏற்படக்கூடிய தடைகள் நிறைய இருக்குங்கிறது எங்களால் புரிகிறது. நீங்கள் அதிகார பகிர்வுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் அந்த ஹைரார்கிக்கலாக பார்க்குறப்போ உங்களுடைய நீங்கள் எங்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள். ஆனால் நீங்கள் கடைசியில் அது போய் சேர்றப்போ அது வேறு மாதிரி வந்து சேர்கிறது. அதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் அதிகாரிகள் தரப்பிலிருந்து யாரிடமிருந்து நேரடியாக மக்களோடு யார் நேரடியாக தொடர்பில் இருக்கிறார்களோ அவர்கள் அதே அக்கறையோடு செயல்படுவதில்லை. அதுவுமே நிச்சயமாக நிர்வாக கோளாறு தான், நிர்வாக குறைபாடு தான் அப்படிங்கிறத அரசு உணர்ந்து இன்னும் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் மக்களை போய் சேர வேண்டும் என்று தலைமை நினைக்கிறதோ அதில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் அதே அளவுக்கான அந்த 100% பயன்பாடு மக்களுக்கு போய் சேர்கிறதா அப்படிங்கிற வெரிஃபை பண்ண வேண்டியதும் அரசின் கடமை. அதை அரசு உணர்ந்து செயல்படும் என்று நம்புகிறேன். தயவு செய்து இன்னும் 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 அதிக அளவு அக்கறையோடு இருங்கள். இது போன்ற பேரிழப்புகள் நடக்காம தயவு செஞ்சு பார்த்துக்குங்க. பொதுமக்களாக நாங்கள் வந்து வெறும் கோரிக்கைகளையும் உங்களை சேர்ந்து வேண்டுதலை மட்டும் வைத்துட்டு இருக்க முடியாது. நாங்கள் எச்சரிக்கையாகவும் சொல்கிறோம். ஸோ தயவு செய்து இன்னும் கடினமான ஒரு நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டும். இது சார் இதில் இந்த குற்றத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த பின்னணியில் இருக்கக்கூடிய எல்லா தரப்பு சாதாரண இன்றைக்கி வெறும் இப்போதைக்கு நீங்கள் வந்து வியாபாரிகளை தான் கைது பண்ணியிருக்கீங்க. இன்றைக்கி உடனே ஒரே நாளில் 8 லட்சம் லிட்டர் அழிச்சேன், 10 லட்சம் லிட்டர் அழிச்சேன்னு சொல்லி காவல்துறையினர் ஏற்கனவே அவர்களுக்கு தெரிந்த இடங்களுக்கு மிக எளிதாக சென்று எல்லாத்தையும் அழிச்சிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி 2 நாளில் 3 நாள் அவங்க தேடி கண்டுபிடிச்ச விஷயம் இல்லை. இதெல்லாம் அவர்களுக்கு தெரிந்த இடமாகத்தான் இருக்கும். அவர்களுக்கு தெரியாமல் அங்கே ஒன்றும் நடக்காது அப்படிங்கிறது நல்லா தெரியும். ஊரில் கிட்டிப்புள்ள ஆடுறவன், கருவக்காட்டுக்கு அடியில் உட்காந்து சீட்டு கட்ட ஆடுறவன் எல்லாரையும் காவல்துறைக்கு தெரியுது. வீட்டுக்குள்ளே சாராயம் காய்ச்சி ஒரு சின்ன குக்கரில் வச்சு சாராயம் காய்ச்சறவங்கலாம் காவல்துறைக்கு தெரியுது. நீங்கள் நாடு மாநிலம் விட்டு மாநிலம், மாவட்டம் விட்டு மாவட்டம் வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகிற சரக்குடைய எரிசாராயத்தினுடைய அந்த பகிர்மானம் உங்களுக்கு உளவுத்துறைக்கு தெரியவில்லை, மதுவிலக்குத்துறைக்கு தெரியவில்லை என்றால் அதுவுமே நிர்வாக குறைபாடின் கீழ் தான் வருங்கிறது அவர்கள் மறந்துவிடக்கூடாது, நீங்களும் மறந்துவிடக்கூடாது. தயவு செய்து இந்த மதுவிலக்குத்துறையை நீங்கள் முற்றும் முழுதாக இன்னும் சீர்தூக்கி பார்த்து அதை சரி செய்ய வேண்டிய கட்டாயம் ஆளுங்கட்சிக்கு இருக்குங்கிறது அவர்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி பொதுமக்களின் சார்பாக கோரிக்கை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.